نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله على سيدنا ومولانا محمد وعلى اله وصحبه وبارك وسلم كما تحب وترضى عدد ما تحب وترضى اما بعد فقد قال الله تعالى في القران الكريم بسم الله الرحمن الرحيم إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة تتنزل عليهم الملائكه ولا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنه التي كنتم توعدون نحن اولياؤكم في الحياه الدنيا وفي الاخره ولكم فيها ما تشتهي أن أنفسكم ولكم فيها ما تدعون نزلا من غفور رحيم وقال النبي صلى الله عليه وسلم من خاف أدلج ومن ندلج بلغ المنزل على إن سلعة الله غالية على إن سلعة الله الجنة او كما قال صلى الله عليه وسلم برقنجتي الله صلاة النوم صلاة النوم محمد المصطفى احمد المجتبى سيد الكونين خاتم النبيين صلى <صفيق> <صلا> الله عليه وسلم ورغل <أبرغ> ميدم அந்த நபிகள் நாயகம் சல்லாஹு அலிஹி வசல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வழிமுறை எடுத்து நடக்கக்கூடிய ஒவ்வொரு மூமினான் ஆண்கள் பெண்கள் மீது உண்டாகட்டும் புனிதமான ஜுமாவுக்கு சமூகம் தந்திருக்கக்கூடிய அல்லாஹுடைய நல்லடியார்களே எல்லா சந்தர்ப்பத்திலேயும் அல்லாஹக்கு சுபகான விடயங்களை செய்யுமாறு மாறு அந்த விடயங்களை முடியுமான அளவு எடுத்து நடக்குமாறும் எந்த விடயங்களை செய்ய வேண்டாம் என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஜலாலு தடுத்திருக்கிறானோ அந்த விடயங்களை விற்றும் நூற்றுக்கு நூறு முற்றும் முழுதும் தூரமாக இருக்குமாறு முதலாவதாக எனக்கும் அதற்கு பின்னால் உங்களுக்கும் நான் வசிக்க செய்கின்றேன் எனதுக்குரிய பெரியோர்களே சகோதரர்களே நண்பர்களே எங்களை படைத்து பரிபாலித்து போஷிக்கக்கூடிய அல்லாஹ் எல்லாம் படைப்புகளுக்கும் சொந்த இருக்கிறான் எல்லா நிலைமைகளுக்கும் சொந்த காரணாக இருக்கிறான் அவன் எதை நாடுறானோ அதை செய்வதற்கு சக்தி உள்ளவனாக இருக்கிறான் எனவே அந்த அடிப்படையில ரபுல் ஆலமீன் மனிதர்களுக்கு உலகத்துல வாழக்கூடிய நேரத்துல சூரியன சந்திரன படைத்த ரபுல் ஆலமீன் காலங்களையும் அல்லஹாக்கு சுபஹத்துல தந்திருக்கிறார் அந்த அடிப்படையில ஒவ்வொரு வருடத்துக்கும் பன்னெண்டு மாதங்கள் அந்த பன்னெண்டு மாதங்கள்லையும் ஆக சிறந்த நாலு மாதங்களை வச்சிருக்கிறான் அந்த மாதங்கள்ல ஒரு முக்கியமான ஒரு மாதம் தான் முஹர்ரமுடைய மாதம் அந்த மாதத்துடைய கடைசி நாள்ல நீங்களும் இருக்கிறோம் எனவே இன்றைக்கு மகளிர்க்கு பின்னால போற பார்த்தா எனவே இரண்டாவது மாதம் ஆரம்பிக்கப்படும் எனவே போர்டீன் போர்டி செவன் போர்டீன் போர்டி செவன் என்ற ஒரு வருடத்துல நானும் நீங்களும் ஆரம்ப கட்டத்தில் இருக்கிறோம் கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே ஒவ்வொரு மொஹரமும் வந்து கொண்டே இருக்குது நானும் நீங்களும் யோசிக்கணும் ஒரு நிவ்விய வரக்கூடிய நேரத்துல ஒரு முஸ்லிம் அதை கொண்டாடுறதா அல்லது ஒரு முஸ்லிம் தன்னுடைய வாழ்க்கையில கபிரின் பக்கம் நான் நெருங்குறேன் என்ற கருத்துல கவலைப்படுறதா எனவே ஒவ்வொரு வருடமும் பாஸ் ஆகக்கூடிய நேரத்தில் ஒவ்வொரு மனிதனும் கபரின் பக்கம் நெருங்கிக் கொண்டே இருக்கிறார் பேசக்கூடிய நானும் தான் கேட்கக்கூடிய நீங்களும் தான் எந்த அளவுக்கு அந்த கபருக்கு தயாராக இருக்கிறோம் என்பது ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது நான் உலகத்தில் எப்ப பிறந்தேன் என்று கேட்டா எனக்கும் சொல்ல முடியும் உங்களுக்கும் சொல்ல முடியும் ஆனா இந்த நாள்ல நானும் நீங்களும் இந்த உலகத்தை விட்டுட்டு போவோம் என்ற ஒரு கேள்வி வந்தா நிச்சயமாக சத்தியமாக யாருக்குமே செல்ல முடியாது யாருக்குமே செல்ல முடியாது எனவே எந்த நேரத்துல ரபுள் ஆலமீன் எங்களை அழி அழைக்கிறானோ அந்த நேரத்துல நானோ நீங்களோ தயாரிப்போடு இருக்கிறது ஆக முக்கியம் இந்த கொத்துபாவை முடிச்சிட்டு நான் மிம்பர்ல இருந்து இறங்குவேனா எனக்கு தெரியாது இந்த கேட்டுட்டு நீங்க கொஞ்சுக்கு வீட்டுக்கு போவீங்களா உங்களுக்கும் தெரியாது எனவே கணியத்துக்குரிய சகோதரர்களின் நண்பர்களே மௌத்துக்கு தயாரிக்க தயாரிப்பு செய்யக்கூடியவன் உலகத்தில் ஆக பெரிய புத்திசாலி என்பதாக அரசுலாஹு அலஹி வசல்லம் அவங்க தெளிவாகவே விளங்கப்படுத்தினாங்க அதான் ஒரு பெரியார் செல்றார் மௌத்துக்கு தயாரிப்பு என்ற எப்படி தயாரிக்கிறது கணியத்துக்குரிய சகோதரர்களின் நண்பர்களே மௌத்துக்கு தயாரிப்பு என்று செல்றது ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய அமல்கள் இபாதத் அதே மாதிரி தக்குவா மூலமாக தான் மௌத்துக்கு தயாரிப்பு செய்யறது ஆக முக்கியம் எனவே மௌத்துக்கு தயாரிப்பு என்று வரக்கூடிய நேரத்துல ഒരു സഫർ ഉണ്ട് പ്രയാണമുണ്ട് ജേണി ഉണ്ട് പോ நாங்க தண்ணி எடுப்போம் எடுப்போம் பாய் எடுப்போம் அங்க ஒரு இடம் புக் பண்ணுவோம் எவ்வளவு தயாரிப்புகள் நாங்க செய்வோம் எனவே வாழ்க்கையுடைய பிரயாணம் நாங்க மவுத்தாக போறோம் எனவே தக்குவா என்று செல்லக்கூடிய பயட்டி என்று செல்லக்கூடிய அந்த கட்டி சாதகத்தோட நீங்க மவுத்துக்கு தயாரிப்பு செய்யுங்க فقد نسجت اکفانہ فہو لا یدری اتنے والی فرگل کالے مالے سرچ کوندی کیراں نے کیراں ان دے پڈین کالے تے والیف کالے تے یوتھ لے انک موت ورا دے نے نچ کوند انجوائےمنٹ انٹرٹینمنٹ لے کیرار انا اتنے والی فرگل دے کفن اللہ تیار اچ وچ لے کیراں وکم من عروس زینوھا لاہلھا اتنے ماں அவர் நாளைக்கு கல்யாணத்துக்காக வேண்டி தயாரிக்கிறார் நாள் வாரத்துக்கு முன்னால் இன்றைக்கு மாப்பிள மவுத்து அல்லது பொன் மவுத்து மவுத்து தெரியாது மே இல்ல ஆனா திடீர் மௌத்து நாங்களே கேட்பாடு இப்பதானே சந்திச்சுட்டு வந்தேன் ஒன்றுமே இல்லாம இருந்துச்சு ஆனா எத்தனையோ சுகதேகிகள் திடீரென்று மவுத் ஆகிறாங்க எத்தனையோ நோயாளிகள் இப்பதான் விசிட் பண்ணிட்டு வந்தேன் வைஃபுக்கு வந்து சொல்லுவன் நாளைக்கு பெரும்பாலும் லீவ் போட வரும் ஏன் எப்படி மவுத்தாக தான் போறார் சொன்னவர் மவுத் ஆனா நோயாளி நம்ம ஹயாத்தோட இருக்கிறார் ஆனா கண்ணியத்துக்குரிய சகோதரர்களின் நண்பர்கள் என்ன தயாரிப்பு செஞ்சிருக்கிறோம் எனவே ஒரு புதிய ஒரு வருடம் என்ற புதிய வருடத்துக்கு வந்தோம் இந்த வருடம் முடிய காட்டின் நானும் நீங்களும் இருப்போமா எந்த உறுதிமானமும் இல்ல ஆனா கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே இந்த முஹர்ரம்ல நடந்த சில நிகழ்வுகள் இருக்குது இது எங்களுக்கு பல விடயங்களை ஞாபகம் ஓட்டுது எனவே அந்த அடிப்படையில முஹர்ரமுடைய மாதத்துல ரெண்டு முக்கியமான சம்பவங்கள் வரலாறுல நடந்திருக்குது இபாத தொழுகையுடைய முக்கியத்துவத்தை காட்டுறதுக்கு அதுல முதலாவது உமர் ரதி அல்லாஹு அன்பு அவர்களுடைய ஷஹாதத் ரெண்டாவது ஹுசைன் ரதி அல்லாஹு அன்பு அவர்களுடைய ஷஹாதத் எனவே கொத்துபாக்கு ஜுமாக்கு வாரும் போறோம் இல்ல இல்ல ஏதோ ஒரு பெரிய ஒரு பாடத்தை படிக்கிறது ஆக முக்கியம் கணிதத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே ருமர் ரதி அல்லாஹு அனுபவங்க துல் ஹைஜா இருவத்தி ஆறாம் தேதி வருஷத்துடைய கடைசி நாட்கள் ஒரு நாள் ஃபஜ்ருடைய தொழுகைய தொழுவிக்கிறாங்க இந்த நேரத்துல ஒரு மஜூசி வந்து அட்டாக் பண்றார்

கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே இதே சக்கராத்துடைய நிலைமையில மொஹர்ரம் வர காட்டின் பின்னால மொஹர்ரம் புதிய வருடம் அந்த மொஹர்ரம் வர காட்டின் கிட்டத்தட்ட ஆறு நாட்கள் அதே நிலைமையில இருக்கிறாங்க கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே ஆச்சரியம் என்னண்டா மயக்கத்தில் இருந்தாங்க எப்பெல்லாம் முழிப்பு வருமோ கேட்பாங்க தொழுகைக்குரிய நேரம் வந்துட்டா என்று கேட்பாங்க தொழுகைக்குரிய நேரம் வந்துட்டா அதே நேரத்துல சொல்லுவாங்க லா ஹஃப் வஃபில் இஸ்லாமி லிமல்லா சலாத்தலகும் யாருக்கு தொழுகை இல்லையோ அவருக்கு இஸ்லாத்துல எந்த பங்கும் இல்லை என்பதாக சொல்லுவாங்க முழு உம்மத்துக்கும் எடுத்து காட்டினாங்க முஹர் வஃபாத்தாக போறாங்க ஷஹீதாக போறாங்க எனக்கு பின்னால் ஒரு நபி இல்ல நபியோண்டு வாரதாக இருந்தா அது தான் சக்ராத்துல இருக்கிறாரு இந்த நேரத்திலயும் தொழுக இல்ல ஆக முக்கியம் என்பதை காட்டுறாங்க கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே அதே மாதிரி தான் ஹுசைன் ரவி அன் அவங்களும் முஹரமுடைய மாதத்துல ஆஷூராவுடைய நாள் பத்தாம் தேதி விரோதிகளோட யுத்தம் செய்வதற்காக வேண்டி காலையில எழும்புறாங்க கொஞ்சம் தூங்கக்கூடிய நேரத்துல ரசூல் அல்லா உதயவ செல்லம் உங்களை கனவுல காண்றாங்க ரசூலுல்லாஹி செல்லல்லா உதயவ செல்லம் அவங்க கனவுல என்ன ஹுசைன் இன்னைக்கு மாலையில இப்தார் நீங்க தான் இருப்பீங்க என்பதா ஆஷுராவுடைய நோம்போடு இருந்தாங்க எனவே அவர் விளங்கிட்டார் நான் இன்னைக்கு ஷீதாக போறேன் இவரும் யாரு சயீதா ஷபாபி அஹிலில் சொர்க்கத்துல வாலிபர்களுக்கு தலைவர் ஹசன் ஹுசைன் என்பதாக கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களை யுத்த காலத்துக்கு போறாங்க விரோதிகள் எனமிஸ் போர் தௌசண்ட் இவரோட ஜஸ்ட் பிப்டி டூ தான் இருக்கிறாங்க 52 டூ வர்சஸ் போர் தௌசண்ட் என்று சொன்னா யோசிச்சு பாருங்க எவ்வளவு பயங்கரமான ஒரு நிலவில் இவங்க இருக்கிறாங்க இந்த நேரத்தில் யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது தொகருடைய வந்துட்டு விரோதிகளுடைய தலைவருக்கு மெசேஜ் ஒன்று அனுப்புறாங்க நேரம் எங்களுக்கு துலகைக்காக வேண்டி கொஞ்சம் பண்ணுங்க அந்த நேரத்தில் அவருடைய பதில் வருவது இல்ல நாங்க நிப்பட்ட மாட்டோம் அடிச்சு முடிச்சே தான் நானும் நீங்களும் அந்த நிலைமையில் இருந்தா என்ன சொல்லுவோம் என்றது யோசிங்க கிளாஸுக்காக வேண்டி கல்யாணத்துக்காக வேண்டி ஒரு ட்ரிப்புக்காக வேண்டி எவ்வளவு தொழுகைகளை மக்கள் விட்டு கொண்டிருக்கிறாங்க இந்த நேரத்தில் இஸ்லாத்தை பாதுகாக்கிறதுக்காக வேண்டி யுத்த கலத்துல உயிர் போது நிப்பற்றத்துக்கு தயார் இல்ல ஆனா இந்த ஐம்பத்தி ரெண்டு பேர் என்ன நிலைப்பாட்டுக்கு வந்தாங்கன்றா இருபத்தி ஆறு பேர் முன்னுக்கு யுத்தம் செய்யுங்க அடுத்த இருபத்தி ஆறு பேர் பின்னுக்கு இமாம் ஜமாத்தோட தொழுவுங்க அவங்க சலாம் கொடுத்ததுக்கு பின்னால் அவங்க முன்னுக்கு போனாங்க யுத்தம் செஞ்சு கொண்டிருந்தவங்க பின்னுக்கு வந்தாங்க முழு உலகத்துக்கும் படிச்சு கொடுத்த பாடம் முஹர்ரமுடைய மாதத்துல ஹுசைன் ரதி அன் சொர்க்கத்து வாலிபர்களுடைய தலைவர்கள் ஏ வாலிபர்களே நீங்களும் சொர்க்கத்துல இணையோடு இருக்கணும் என்றா கிளாஸுக்கு டியூஷனுக்கு அதுக்கு இதுக்கென்று தொழுகையை மிஸ் பண்ண வானம் இந்த நேரத்திலையும் சொர்க்கம் வாஜிப் என்று சொல்லப்பட்டவங்க நாங்க தொழுகைய யுத்த களத்துல இமாம் ஜமாத்தோட செய்யறோம் எனவே கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே அந்த தொழுகையுடைய இன்பம் ஒரு முக்மீன் அதை ருசிச்சு கொண்டேதான் இருப்பார் எனவே ஒரு முக்மீன் ஒரு நாளும் விடயங்கள் இந்த முகர்றம்ல வைக்க வேண்டிய நியத்த என்ன யாரெல்லாம் மவுத்து வரக்காட்டி நான் இந்த தொழுகையும் மாட்டேன் அந்த உறுதி மானம் எனக்கும் உங்களுக்கும் வாரது ஆக முக்கியம் ரசூருல்லாவோட ஒரு அணு அளவு முகம்பத் இருந்தா தொன் கணக்கு என்று அணு அளவு இருந்தா ஒரு ஒரு மகன் இந்த மகன் வந்து மாற்றம் செஞ்சு கொண்டேதான் இருக்கிறார் இந்த நேரத்தில் வாப்பா கடைசி மௌத்துடைய நேரத்தில் மகனை கூப்பிடுறார் மகனே நீ என்ற வாழ்க்கையில எனக்கு முழுக்க முழுக்க மாற்றம் தான் செய்யறாய் நான் மௌத்தாக போறேன் ஒரு வசியத்தை செய்யறேன் நீ கேட்பாயா என்று கேட்டா அந்த மகண்ட உள்ளமும் குளிராகும் அடே இவ்வளவு காலம் இந்த கிழவனுக்கு மாற்றம் செஞ்சேன் கடைசிக்கே என்னமோ சொல்ல போறான் அத சரி கேட்போமே ஒரு மகன் கூட அந்த நேரத்துல யோசிக்க தான் அதே மாதிரி நாங்க சொல்றோம் ரசூலுல்லாஹி சல்லாஹ் அலி வசலம் மஹப்பத் எங்கட உள்ளத்துல ஆழமா இருக்குது ரசூலுல்லாவுடைய ஏனைய விடயங்களை விட்டுடுவோம் கடைசி சக்கராத்துடைய நேரத்துல ஏ உம்மதி ஏ உம்மதி அஸ்வலா அஸ்வலா ஏ என்னுடைய உம்மத்தார்களே தொழுகையை பற்றி பிடிச்சுக்கோங்க ஒரு வாப்ப மகனுக்கு சொல்றத போல கடைசி வசியத் நசியத்தாக சொன்னாங்க

தொழுவதுக்கு தொழுவ கஷ்டமா உட்காந்து உட்கார்ந்து தொழ கஷ்டமா படுத்துக்கொண்டு ஆனா ஒரு மீன் எப்பையும் ரப்புக்கு முன்னால நிக்கிறதுக்கு அவர் விரும்புவார் நெத்தியை கீழே வைக்கிறதுக்கு விரும்புவார் எப்படோ அப்பா ஸ்ரதி அல்லாஹ் ஒன் கண் வருத்தம் கொண்டு வந்துட்டு டாக்டர் வந்து சொல்லிட்டார் நீங்க கீழே சுஜூதுக்கு மட்டும் பே சொன்னாங்க லா ஹை ரஃபி ஐனின் ல தஷ்ஜுலல்லாஹ் அல்லாஹ் சுஜூத் செய்யாத கண்ல எந்த ஹைரோ இல்லை என்பதாக சொல்லுறேன் கணிதக்குரிய சகோதரர்களே நண்பர்களே எனவே ஒரு மீனுடைய உள்ளத்துல எப்பவும் வரணும் ஹா கொஞ்சம் கஷ்டம்தான் ஒரு சிரமம் தான் ஆனாலும் நின்று தொழுவேன் அல்லாஹ் சுஜூத் செய்வேன் எனவே ஒரு உடைய அடிப்படையில நான் பைத்து கேட்டு நான் உட்கார்ந்து அல்லது படுத்துக்கொண்டு தொழுறது வேற விஷயம் ஆனா தொழுகு என்று வரக்கூடிய நேரத்துல நாங்க நின்று

செஞ்சிருக்கிறீங்க நீங்க கடைசிக்கு ஷஹீதாக போறீங்க இப்படி எல்லாம் சொல்லக்கூடிய நேரத்தில் உமர் எல்லாம் ஒண்ணு அவங்க சொல்றாங்க டப்ளியூ டப்ளியூ டாட் நீங்க என்ன பண்ண வேண்டிய தேவை இல்லை நான் அல்லாஹ் கிட்ட எதிர்பார்க்கறது ஏதோ என்ற நன்மை பாவம் நிறுத்தி பார்த்து சமமா இருந்து தப்பிட்டேன் என்ற அதே போதும் என்பதா அந்த வாலிபர் போனதுக்கு பொறும் உமர்றது எல்லாம் ஒன்னுவங்க பாத்து கொண்டே இருக்கிறாங்க சொன்னாங்க அந்த வாலிபருக்கு வர சொல்லுங்க என்பதா ரிட்டர்ன் அந்த வாலிபரை கூப்பிடுறாங்க சக்கராத்துல இருக்கக்கூடிய உமர்றது எல்லாம் ஒன்னுவாங்க என்ன தெரியுமா சொன்னாங்க உங்களோட ட்ரெஸ் வந்து உங்களோட அங்கிளுக்கு கீழ போகுது கரண்ட காலுக்கு கீழ போகுது ரசூலுல்லாஹுடைய சுன்னத்துக்கு மாற்றம் என்பது ஆசை இந்த கடைசி சக்கராத் முஹர்ரமுடைய மாதம் வஃபாத்தாக ஷஹீதாக போறார் அந்த நேரத்திலே அவருடைய நசீகத் என்ன சுண்ணத்துக்கு மாற்றம் செய்யவானாம் இந்த நிகழ்வு எப்ப நடந்துச்சு முஹர்ரமுடைய மாதத்துல நடந்துச்சு எனவே நானும் நீங்களும் வெக்க வேண்டிய ஒரு நியத் போர்டீன் போர்ட்டி செவன்ல இருக்கிறோம் எனவே நாங்கள் ரசூலுல்லாவுடைய சுண்ண கூடியவர்களாக மாறுவோம் அதே மாதிரிதான் ஹுசைன் ரதி அல்லாஹன் கடைசியாக கர்பலாவுக்கு போ முன்னால தூங்கி எழும்புறார் குடும்பத்தை கூப்பிட்டு தன்னுடைய குடும்பத்தில் உள்ள ஒரு பெண்மணி பாசிமா என்ற பெண்மணியை கூப்பிட்டு சொல்றாங்க நான் சத்தியம் பண்ணி செல்றேன் சத்தியம் பண்ணி ஒரு நசியத்தை கடைசி நேரத்தில் செய்ய செல்றேன் என்ன கணியத்துக்குரிய சகோதரர்களின் நண்பர்களே அலைய ஜெய்பன் நான் எனக்காக வேண்டி ஆடைகளை கிரிக்க வேண்டாம் என்பதாக எனக்காக வேண்டி முகங்களை சொரண்டி கொளவானம் தாயமாக்கிக் கொளவான

கணியத்துக்குரிய சகோதரர்கள் நண்பர்கள் அந்த பாடத்தை நானும் நீங்களும் விளங்குறதாக முக்கியம் ஆனா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ஈமான் இபாதாத் மாத்திரம் அல்ல கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே முக்கியமான ஒரு விஷயம் தான் கண்ணுடைய வாழ்க்கையில நாங்க முகாமலாத் முகாஷராத் அஹ்லாத் இந்த விஷயங்களையும் தீன் செல்லக்கூடிய முறையில நாங்க செஞ்சு கொள்றது கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே அந்த அடிப்படையில ஒரு மனிதன் உலகத்துல வாழக்கூடிய நேரத்துல ஒரு வாப்ப உம்மக்கு மகனாக ஒரு மனைவிக்கு ஒரு கணவனாக ஒரு கணவனுக்கு மனைவியாக புள்ளேலுக்கு ஒரு உம்ம வா பவாக கம்யூனிட்டில ஒரு சகோதர சகோதரியாக இருக்கலாம் ஆஹ முக்கியம் எங்களை சோசியல் கண்டக்ட் என்று வரக்கூடிய நேரத்துல அது சரியான அமைப்புல இருக்கிறது ஆக முக்கியம் கணிதத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே உலகத்துக்கு அகலாக்க காட்டுறதுக்கு முன்னால வீட்டுக்குள்ள அகலாக்க காட்டுறதை இஸ்லாம் எங்களுக்கு என்பசைஸ் பண்ணது நானும் நீங்களும் சில நேரத்துக்கு பயப்படக்கூடிய ஒரு விஷயம்தான் உலகம் எங்களுக்கு நல்லவர் என்று சொல்லலாம் ஆனா வீட்டுக்குள்ள உள்ள மனைவி கிட்ட பேய்த்து உங்களோட ஹஸ்பண்ட் எப்படி என்று கேட்டா என்னைய பத்தி என்ன சொல்லுவாங்க என்றது ஒரு பெரிய ஒரு கொஸ்டின் மாத்தா ஹரி ரசூல் உல்லாஹி செல்லல்லாஹ் அவர்களை பத்தி ஆயிஷா ரதி அல்லாஹ் அண்ணா உங்கள கிட்ட கேட்ட நேரத்துல தெளிவாகவே சொன்னாங்க பொறான்ல என்ன அல்லாஹ் சொல்லிருக்கிறானோ அந்த அஹ்லாக் ரசூல் உல்லாக்கு தெரிஞ்சு என்னுடைய வார்த்தை நீங்க தவறாக நினைக்கவானம் த மோஸ்ட் ரொமான்டிக் ஹஸ்பண்ட் இன் த வேர்ல்ட் யார் என்று கேட்டா அது முகமது சல்லாஹூ அலஹி வசல்லம் ஆயிஷா ரதி அல்லாஹு அவங்க சொல்லுவாங்க நான் மென்ஸ்டுவேஷன்ல இருக்கக்கூடிய காலத்துல நான் மாதவிடால் இருக்கக்கூடிய காலத்துல ரசூல்ல எவ்வளவு எனக்கு இறக்கம் காட்டுவாங்க உங்களுக்கு தெரியும் பிசிக்கலி பெண்கள் வீக் மென்டலி பெண்கள் வீக்கான ஒரு காலம் தான் அந்த மென்ஸ்டுவேஷன் அந்த நேரத்துல நான் ஒரு கப்ல தண்ணி எடுத்து குடிச்சேன் என்றா ரசூல் என்னோட ஐ கண்டாக்ட் வச்சு அதே கப் எடுத்து என்னுடைய லிப்ஸ் பட்ட இடத்தை திருப்பி ஐ கண்டாக்ட் வச்சு அப்படியே தண்ணிய குடிப்பாங்க நான் எரிச்சி துண்ட கடிச்ச வச்சா அதே எரிச்சி துண்ட எடுத்து ரசூல்ல திருப்பி நான் கடிச்ச இடத்தால ஐ கண்டாக்ட் வச்சு கடிப்பாங்க என்பதாக சொன்னாங்க அந்த மென்ஸ்டுவேஷன் இருக்கக்கூடிய நேரத்தில் ரசூல் எனக்கு சாப்பாடு தீத்துவாங்க என்பதாக சொன்னாங்க உள்ளத்துல கைய வச்சு செல்லுங்க நானும் நீங்களும் வைஃப்புக்கு கடைசியாக தீட்டினது எப்ப நானும் நீங்களும் வைப்போ ஐ கான்டக்ட் வச்சு மொபைலை பார்த்து கொண்டு அல்ல ஐ கான்டெக்ட் வச்சு பேசின நாட்கள் எப்ப ரசுல்லாஹி செல்ல வரைவசெல்லம் அவங்க படிச்சு தந்தாங்க வீட்டுக்குள்ள இவ்வளவு அழகான அமைப்புல நடந்துக்கோங்க அதே மாதிரி தான் புள்ளேலோட மஹபத் கணித்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே இந்த புது வருடம் எங்கட வாழ்க்கையில பெரிய ஒரு மாற்றத்தை உண்டாக்கணும் புள்ளேல் என்று வரக்கூடிய நேரத்திலையும் எங்களோட மகப்பத்தை காட்ட வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு இடம்தான் எங்களோட புள்ளேல்

ஹசன் அல்லது ஹுசைனுடைய ரெண்டு கைகளை பிடிச்சி அவங்களுக்கு சொன்னாங்க காலுக்கு மேல நின்று கொல செல்லி இறக்கா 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 கிளைம் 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 நீங்க ஏறுங்க ஏறுங்கன்னு செல்ல ரசூல்ல ரெண்டு கைகளை விரிச்சு பிடிச்சி கொண்டு ஏற செல்றாங்க ஹசன் அல்லது ஹுசைன் ரசூலுல்லாவுடைய உடம்புல ஏறி கொண்டிருக்கிறாங்க முபாரக்கான நெஞ்சில கால வைக்கிறாங்க ரெண்டு கைகளை விரிச்சு அப்படியே கிட்ட எடுத்து அல்லாஹும் நான் முகப்பத் வச்சிருக்கிறேன் நீயும் முகப்பத் வைப்பாயாக உள்ளத்துல கைய வச்சு செல்லுங்க நாங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சுண்ணத்தை பத்தி பேசுவோம் மிஸ் வாக்குடைய சுண்ணத் தொழுகையுடைய சுண்ணத் ஹஜ்ஜுடைய சுன்னத் ஆனா ஏண்ட மகனோட நான் வாழ்க்கையில ஆக குறைஞ்சது இந்த இறக்கா என்று செல்லக்கூடிய கிளைம் ஏறுங்க இந்த பொடியில ஏறுங்க அதுக்கு பிறகு கிஸ் பண்ணிட்டு அல்ல நான் இவன நேசிக்கிறேன் நீயும் நேசி நேசிப்பாயாக எப்ப இந்த சுண்ணத்தை எப்ப இந்த சூழ்நிலை நான் விஷயங்களை சொல்றேன் வைஃபுடைய விஷயத்துல சூழ்நிலை எப்படி நடந்து கொண்டாங்க பிள்ளைகளுடைய விஷயத்துல எப்படி நடந்து கொண்டாங்க கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே இந்த தன்மைகள் எங்களுக்கு புதிய ஒரு வருடம் ஒன்று ஆரம்பிக்க போறோம் என்ன மாற்றம் எங்களுக்கு வரப்போகுது அது மாத்திரம் அல்ல கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே ரசூர்ல்லாஹி சொல்லி வசல்லும் அவங்க பசாருக்கு போனாலும் அந்த பசார் கணியத்துக்குரிய சகோதரர்களின் நண்பர்களை ஹராம் ஹலால படிச்சு கொடுத்தாங்க தெளிவாக படிச்சு கொடுத்த ஒரு விஷயம்தான் அல்ல அஞ்சு அந்த அஞ்சு கேள்விகளுக்கு பதில சொல்லாம உங்களுக்கு கால தூக்கி முன்னுக்கு வைக்க முடியாது அதுல ரெண்டு முக்கியமான கேள்வி பத்தி அல்ல கேப்பான் ஒவ்வொரு பெணி ஒவ்வொரு சதத்தை நீங்க எப்படி சம்பாதிச்சீங்க Yeah. <laughs> ஒவ்வொரு சதத்தை எப்படி நீங்க செலவழிச்சீங்க அல்ல கேட்கதான் போறான் கணியத்துக்குரிய சகோதரர்களை நண்பர்களை ரூபி என்று செல்ல டாலர் என்று செல்ல ஒவ்வொரு பெண்ணி ஒவ்வொரு சதத்தையும் அல்ல கேட்கதான் செய்வான் எனவே இது எப்படி எனக்கு வந்துச்சு எத்தனை உள்ளங்கள் உடைச்சி வந்துச்சு எத்தனை பேரை ஏமாத்தி நான் எடுத்தேன் அதே மாதிரி செலவழிக்க கூடிய நேரத்துல எப்படி செலவழிச்சேன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தெளிவாகவே சொன்னாங்க அஞ்சு கேள்விகள்ல ரெண்டு கேள்வி குடுக்கல் வாங்கல் எனவே ஃபோர்ட் 40% of the questioning, reckoning, is குடுக்கல் எனவே கணியத்துக்குரிய சகோதரர்களே அல்லாஹுடைய மொஹ்பத் எங்களுக்கு அடைய முடியாது எதுவரை காட்டின் வாங்கல சீராக்கள் அதே மாதிரி என்று வாழக்கூடிய நேரத்தில் சமூகம் என்று வாழக்கூடிய நேரத்தில் முக்கியமான விஷயம் யாருமே தவறு செய்யாதவர்கள் பாவம் செய்யாதவர்கள் அல்ல உலகத்துல எல்லாமே குறை உள்ளவங்க தான் அதான் ஒரு பெரியார் சொல்றார் பருதார கிட்ட இந்த குறை இருக்குது இவர்கிட்ட அந்த குறை இருக்குது இப்படி கொறை கொறை குறை சொல்லிக்கொண்டிருக்க வானம் எல்லாமே குறை உள்ளவங்க தான் குறை இல்லாத ஒரே ஒருவன் அல்லாஹ் மாத்திரம்தான் எனவே கம்யூனிட்டியில வாழக்கூடிய நேரத்துல பிரச்சனைகள் வராம இல்ல வரதான் செய்யும் ஆனா அந்த மக்களை மறைக்கிறது மன்னிக்கிறது மறந்துடுறது நாங்க தவறு செஞ்சா மன்னிப்ப கேட்டுட்டு சேர்ந்து போறது இதுதான் நாங்க எங்க உள்ளத்தில் எடுக்க வேண்டிய ஆக முக்கியமான பாடம் ஸல்லல்லாஹு அலைஹி செல்லம் அவங்க ஒரு நாள் ஜனாசா உண்டு வருவது அந்த ஜனாசாவை தொழுவிக்கிறதுக்காக வேண்டி முன்னுக்கு போறாங்க அந்த நேரத்தில் உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து நிப்பட்டாங்க

கம்பானியன்ஸ் நினைக்கிறாங்க நீங்க நரகவாதிகளில் நின்றும் உள்ளவர் என்பதாக நான் ரசூலுல்லா சாட்சி செல்றேன் நீங்க சொர்க்கவாதி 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 என்று சொல் கணியத்துக்குரிய சகோதர்கள் என்பர்கள் என்கிட்ட அட்டிடியூடு உன்ற சூழலோட அட்டியூடைய பாருங்க ஒரு மனிதன் ஆயிரம் நலவுகள் சொல்லப்படுது எங்களுக்கு சொரிச்சல் மாதிரி ஏண்டா அடுத்தவன நளவை சொல்ல கொள்ள அது போல யோசிக்கிற நீங்க எப்படிதான் சொன்னாலும் ஒரு நாள் அவர் இப்படி செஞ்சதாக நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் என்று ஏதோ ஒரு நஜீசை தூக்கி கொண்டு காட்ட பார்ப்போம் ஆயிரம் அது தான் எடுத்து காட்டுறோம் ரசூலுல்லாக்கு முன்னால ஆயிரம் கெடுதிகள் சொல்லப்படுவது இவன் பாவி மோசமானவன் ரசூலுல்லா தோண்டி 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 ஒரு நலவை எடுத்துட்டு சென்னாங்க இவர் சொர்க்கவாதி என்பதா எனவே இவைகள் தான் எங்களோட வாழ்க்கையில் எடுக்க வேண்டிய படிப்பினைகள் எனவே இந்த முஹர்ரம் ஃபோர்டீன் ஃபார்ட்டி இருக்கிறோம் எங்களோட ஈமான் எங்களோட இபாதாத் எங்களோட மொஹாமலாத் எங்களோட மொஹாஷராத் எங்களோட அகலாத் எல்லாமே மாற்றம் அடையாம நாங்கள் இந்த வருஷத்தம் கழிக்க போறோம் போகிறோமெண்டா என்ன நளவை நாங்க

ورحمه الله وبركاته